ஃப்ரெண்ட்ஸ், வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு வெயில் இப்போ வாட்டி வதைக்க தொடங்கியிருக்கு. நாள் முழுக்க அவ்வப்போது தண்ணி குடிச்சு நீர் சத்தை தக்க வச்சுக்கிறதோட நம்ம உடம்ப குளுமையா வச்சுக்கிறதுக்கு சில டிப்ஸுக்களை ஃபாலோ பண்ணலாம். கோடை காலத்துல நேரடியா தண்ணீர் மட்டுமே குடிக்கணும் அப்படிங்கிறது இல்ல. தண்ணி சத்து கொண்ட பானங்கள், இளநீ, தர்பூசணி, நுங்கு இதெல்லாம் எடுத்துக்கிடலாம். தண்ணீரில் ஊற வைத்த சப்ஜா விதைகள், பாதாம் பிசின் போன்றவற்றை ஜூஸ் மற்றும் சாலட் இதோட சேர்த்துக்கிடலாம். அது மிகுந்த குளிர்ச்சியை தரும். தளர்வான உடைகள், அதுவும் பருத்தியில் தயாரான உடைகளை அணிஞ்சோம் அப்படின்னா உடலுக்கு நல்ல காற்றோட்டம் கிடைக்கும். கருப்பு நிற ஆடைகள், அடர் நிறம் கொண்ட ஆடைகளை தவிர்த்து லேசான நிறம் கொண்ட ஆடைகளை அணியணும். அகலமான விளிம்பு கொண்ட தொப்பி மற்றும் சன் கிளாசஸ்கள் பயன்படுத்துவது கடும் வெப்பத்திலிருந்து பாதுகாப்பு அளிக்கும். சூரியனிலிருந்து வெளிப்படும் தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்களிலிருந்து நம்மளுடைய சருமத்தை பாதுகாக்க ஹை SPF கொண்ட சன்ஸ்கிரீனை பயன்படுத்தணும். சொந்த பணிகளுக்காக வெளியிடங்களுக்கு செல்லும் போது அவ்வப்போது வெயில்ல இருந்து ஒதுங்கி நிழல் கொண்ட மரத்தடியில ஓய்வெடுத்துக்கிடணும். கோடை காலத்துல கடுமையான பயிற்சிகள் செய்யறது உடலுக்கு சோர்வை ஏற்படுத்தும். அதனால லேசான பயிற்சி செய்து வியர்வையை துடைச்சு ஆசுவாசப்படுத்தின பிறகு குளிக்க போகணும். அதுவும் குளுமையான நீர்ல குளிக்கிறது நல்ல பலனை தரும். உச்சி வெயில் அடிக்கிற நேரத்துல முடிஞ்ச வரைக்கும் வெளியிடங்களுக்கு போறதை தவிர்க்கலாம். சூடான மசாலா நிறைந்த உணவுகளை தவிர்க்கணும். பழங்களை அதிகம் எடுத்துக்கிறதுனால உடல் சூட்டை குறைக்கலாம். நீர்ச்சத்துள்ள காய்கறிகளான கீரைகள், வெள்ளரி, ப்ரக்கோலி, பீன்ஸ், முட்டைக்கோஸ், சின்ன வெங்காயம் ஆகியவற்றை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். எலுமிச்சை, புதினா, தேன் போன்ற உணவுகள் உடலின் ஈரத்தன்மையை பாதுகாக்கும். மது, சிகரெட், காஃபி போன்ற பழக்கங்களை குறைச்சுக்கிடணும். அதிக வெப்பம் கொண்ட சமயத்துல கடுமையான வேலைகளை செய்யறது மயக்கம், ஸ்ட்ரோக் போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்தும். அது குறித்து எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாதிரியான சின்ன சின்ன டிப்ஸ்களை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வெயில ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம்.